ஏண்டா மம்முட்டி, அரசியல் வட்டாரம் ரொம்ப அமைதியா இருக்கேடா.
ஆளுங்கட்சியெல்லாம் மெஜாரிட்டி வந்துருச்சு, சைடு பட்டெல்லாம் சத்தம்லாம் போச்சு.
இப்ப நம்ம என்னடா பண்றது?
சத்தத்தை உண்டாக்குங்க, போராட்டம் நடத்துங்க.
அதனால் நமக்கு என்னடா லாபம்?
அண்ணே, உங்களுக்கு நிறைய புகழ் இருக்குண்ணே.
புகழ் எனக்கு?
ஆமா, நிறைய மன்றங்கள்லாம் இருக்கு, அதை வச்சு காசு சம்பாதிக்கலாம்ல.
ஓ, அப்படிங்கிற நீ. ஏண்டா நம்ம தலைவருங்க எல்லாம் அந்த எல்லையோட இந்த எல்லையை இணைக்கணும், அந்த ஆத்தோட இந்த ஆத்தை இணைக்கணும்னு சொல்லுவாங்களே, அதே மாதிரி நம்ம பழனி மலை சும்மா தான் இருக்கு.
ஆமா,
அதோட இமயமலை இணைக்கணும் அப்படின்னு ஒரு போராட்டத்தை நடத்தி உண்ணாவிரதம் இருப்போமே.
அண்ணே, உண்ணாவிரத்துல நம்மளுக்கு என்னென்ன வருமானம்? பேசாம உடம்புல மண்ணெண்ணெய் ஊத்தி நெருப்ப வச்சு தீ குளிச்சிருங்க.
ஏண்டா என்ன ஒரே அடியா உயிரோட கொளுத்துறதா முடிவு பண்ணிட்டியா?
இல்லண்ணே, நீங்க தீ குளிக்க போறதா அறிவிப்போம், மன்றங்கள்லாம் சேர்ந்து மண்ணெண்ணெய் ஊத்துறோம்னு சொல்லுவோம், அதை வச்சு காசாக்கிடுவோம்.
ஏய், மன்றங்கள்லாம் ஒரு மாதிரி, உண்மையிலேயே கொளுத்தினாலும் கொளுத்தி போடுவானுங்க.
விடுவேனா? நான் இருக்கேன்ல.
அப்போ ஒண்ணு செய்யி, நான் தீ குளிக்கிறதுக்கு முன்னால அங்கிருந்து ஓடி வந்து என் கழுத்துல ஒரு மாலையை போட்டு, அண்ணே நம்ம தீர்மானம் ஜெயிச்சிருச்சு, நீங்க தீ குளிக்க வேண்டியதில்லைன்னு சொல்லு. மண்ணெண்ணைக்கு மண்ணெண்ணையும் மிச்சமாகும், என் பேரும் பேப்பர்ல வரும்.
சரிண்ணே,
ஏய் மம்முட்டி, என் வாழ்க்கையவே உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன். இதுல டயம் தான் முக்கியம். நீ கொஞ்சம் லேட்டா வந்தாலும் அப்புறம் என் சாம்பரத்தான் பார்க்க முடியும்.
கரெக்டா கண் டயத்துக்கு வந்துருவேன்.
ஆமா.
கூடியிருக்கும் நண்பர்களே, நாம இதுவரைக்கும் எத்தனையோ அரசியல் கட்சிகளை பார்த்திருக்கிறோம், அரசியல்வாதிகளை பார்த்திருக்கிறோம். ஆனா இவரு மாதிரி துணிச்சலான ஒருத்தரை பார்த்ததே கிடையாது.
துணிச்சல்னா என்ன சாதாரண துணிச்சலா? பொதுமக்கள் நன்மைக்காக பொதுப்பணி பொன்னுச்சாமி தீ குளிக்கிறாருன்னா இது சாதாரண விஷயமே இல்ல.
இப்படிப்பட்ட சாவு யாருக்குமே கிடைச்சதில்ல. இது இவருக்கு நல்ல சாவு.
வாங்க வாங்க, அட சும்மா வாங்க, அட பரவாயில்ல வாங்க வாங்க வாங்க.
விடியா.
யாருன்னு?
தெரியல, நம்ம தலைவர் பொதுப்பணி பொன்னுசாமி இருக்கார்ல, அவருடைய பர்சனல் செக்ரட்டரியே இவர்தான்.
ஆமா, உட்காருங்க.
பகல்ல ஆரம்பிச்சிட்டீங்களா?
சும்மா ஒரு பொழுதுபோக்கு தான்.
ஆமா, நம்ம தலைவர் தீ குளிக்க போறதா கேள்விப்பட்டோமே, அது என்னைக்கு?
இன்னைக்கு தான் மாலை வாங்கிட்டு போறேனே தெரியல.
ஆமா, அண்ணன் போயிட்டாருன்னா அடுத்த வாரிசு தம்பி தானே.
அட ஏன்டா சும்மா பேசிட்டே இருக்கேன், ஊத்துக்கடா ஊத்துறா.
இங்க பாருங்க, இது ஒரு உயிர் சம்பந்தப்பட்ட விஷயம். அண்ணன் தீ குளிக்கிற மைதானத்துக்கு நான் போய் ஆகணும், என்ன விட்டுருங்க.
எங்க போறீங்க? அண்ணனுடைய வலதுகரமே இதான்.
வலது இங்க இருக்கியா?
இதா இத விட்டுருமா?
ஆமா, அண்ணன் தீ குளிக்கிறது எத்தனை மணிக்கு?
10 மணிக்கு.
டேய், மணி என்ன?
8 தானே ஆகுது.
இன்னும் 2 மணி நேரம் இருக்கு. இந்த உலகத்தையே ஒரு ரவுண்ட் போயிட்டு வரலாம். ஒரு சின்ன ரவுண்ட் போடுறதுக்கு பயப்படுறீங்களே, கொண்டாடா. அண்ணே, சரக்கு பன்னீர் மாதிரி இருக்கும், நின்ன மேனிக்கு அடிங்க.
என்னையா இது அன்பு தொல்லையா இருக்கு.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
என்ன அது சப்புன்னு இருக்கு, இன்னும் கொஞ்சம் ஊத்தியா?
ஊத்துறா.
12வது வட்டத்தின் சார்பாக அண்ணனுக்கு இந்த தீப்பெட்டியும் இந்த மண்ணெண்ணையும் நன்கொடையாக கொடுக்கிறோம்.
யோ, என்ன எங்க ஊத்தியா?
அண்ணா, ஒரு சின்ன விஷயம். நீங்க தீ குளிக்கிறத பாக்குறதுக்காக தமிழ்நாட்டு மூல முடுக்குல இருந்தெல்லாம் லாரி மூலமாவும் பஸ் மூலமாவும் வந்துட்டு இருக்கிறதா நம்ம தொண்டர்கள் செய்தி கொண்டு வந்திருக்காங்க.
ஒருத்தனை கொளுத்துறதுனா எவ்வளவு சந்தோஷமா கொண்டாடுறாங்க. இந்த சந்தோஷத்தை ஒரு ஆக்க வேலைக்கு பயன்படுத்தினா எவ்வளவு நல்லா இருக்கும். கொளுத்துறதுனா கும்பலா வந்து நிக்கிறானுங்க ஐயா.
ஏன்னா டைம் ஆச்சு, பத்த வைக்கலாமா?
இருடா, இன்னும் யாரும் வருவாங்க.
டேய், தொட்டுக்க ஏதாவது கொண்டாடா.
மட்டனை குடுறா.
உன் மட்டன் யாருக்கடா வேணும்? ஈரல் பிரிய கொண்டாடா.
டேய், தலைவருக்கு ஈரல் பிறை வேணுமா? நீ போய் ஈரல் பிறை கொண்டா போ.
ஊத்துறானி. ஈரல் பிறை எங்கடா?
அண்ணன் பிளாட்டு.
யாரும் கிட்ட வராதீங்க, வந்தீங்கன்னா பிளேடு போட்டுருவேன். நீங்க தப்பா புரிஞ்சுட்டீங்க. நான் சொன்னது டீ குடிக்க போறேன்னு தான், டீ குடிக்க போறேன்னு சொல்லல.
இல்ல, டீ குளிக்க போறேன்னு சொன்னேன்.
வேணாமா, இதெல்லாம் தப்பு. நான் சொன்னது டீ. இல்லம்மா டீ. இல்லப்பா டீ.
பேசாத, மண்ணெண்ணெய் ஊத்து.
டீடா.
ஊத்து.
Police police. வாங்க சார் வாங்க. நல்ல சமயத்துல வந்து என்ன காப்பாத்துனீங்க. ஒரு சின்ன வேர்டு மிஸ்டேக்கால ஜனங்கெல்லாம் என்ன தப்பா புரிஞ்சுட்டாங்க.
அப்படியா? நாங்க நல்லா புரிஞ்சுக்கிட்டோம் மிஸ்டர் பொன்னுச்சாமி. தப்பான பிரச்சாரத்தால ஜனங்களை ஏமாத்தி அவங்க வேலையை கெடுத்ததுக்காக நியூசன்ஸ் கேஸ்ல உங்களை அரெஸ்ட் பண்றோம்.
Okay okay okay.
என்னங்க, இன்னைக்கு அவர் வீட்டுக்கு அனுப்பிடுறீங்கல்ல?
எல்லாம் உன்னாலதான். நீ மட்டும் வேந்து வேந்து பிரார்த்தனை பண்ணலனா நாங்க அவ்வளவு சீக்கிரம் அனுப்பிச்சிடுவோமா?
விபூதி.
Good morning.
Good morning.
வீட்டுக்கு புறப்பட தயாராயிட்டீங்க போல இருக்கு.
Yes. Oh, thank you.
என்ன அப்படி பாக்குறீங்க?
இல்ல, பூவுக்கு மதம் இல்ல, ஆனா விபூதிக்கு மதம் இருக்கே.
என்ன பொறுத்த வரைக்கும் இந்த விபூதி ஒரு மதத்தோட சின்னம் இல்ல, ஒரு பெண்ணோட இதயம். நீங்க எவ்வளவு சீக்கிரம் குணமாகணும்னா அதுக்கு காரணம் எங்களோட சிகிச்சை மட்டும் இல்ல, அந்த பெண்ணோட கண்ணீரும் பிரார்த்தனையும் தான்.
அந்த நல்ல இதயத்துக்கு நான் நன்றி சொல்லணுமே.
ரியலி? ஆனா நீங்க அவங்கள மனசார வெறுக்கிறீங்கன்னு சொன்னா அது உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும்.
பிளீஸ் கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
நீங்க உங்க மனைவி காரணமே எல்லாமே வெறுக்கிறீங்க மிஸ்டர் பிரேம்.
தயவு செஞ்சு அவ பேச்ச மட்டும் எடுக்காதீங்க.
நான் பேசலன்னா உங்களுக்கு உண்மை தெரியாமலே போயிடுமே.
ஊரறிஞ்ச உண்மை, அதை காது குளிர இன்னொரு முறை நான் கேட்கணுமா?
ஊருக்கு உங்களுக்கு தெரிஞ்சது உண்மை இல்லைங்க, அப்பட்டமான பொய். உண்மையை நான் சொல்றேன்.
எந்த கட்டுக்கதையும் கேட்க நான் தயாரா இல்ல.
நான் சொல்ல போறது கட்டுக்கதை இல்ல, நடந்த கதை. நீங்க உங்க மனைவி வெறுக்கிறதுக்கு காரணமா இருந்த அந்த கொலை வழக்குல முக்கியமான சாட்சியை நான் தான். கோர்ட்டுக்கு வராத சாட்சி. ஏன் தெரியுமா? அந்த ராத்திரி என்ன ஊமையாக்கிடுச்சு. ஆனா இப்ப நான் பேசுறது தவிர வேற வழி இல்ல. வழக்கமா டியூட்டி முடிஞ்சு 7 மணி பஸ் பிடிச்சு வீடு போய் சேர்றேன்னா, சம்பவம் நடந்த அன்னைக்கு நைட் டியூட்டி நர்ஸ் லேட்டா வந்ததுனால 1 மணி நேரம் கழிச்சு பஸ் ஸ்டாப்புக்கு போய் சேர்ந்தேன். அவசர அவசரமா பஸ் ஸ்டாப்புக்கு வந்தேன்னா அடுத்த பஸ் எத்தனை மணிக்குன்னு தெரியாம தவிச்சிட்டு நின்னப்ப தற்செயல என் கவனம் எது பஸ் ஸ்டாப்புக்கு போச்சு. அங்க தொழிற்சங்க தலைவர் 2 ஆளோட பேசிட்டு இருந்ததை பார்த்தேன். ரொம்ப நேரமா பஸ்ஸே வரல. அந்த நேரத்துல ஒரு வேன் என்ன கடந்து போச்சு. அதுல இருந்து ரவுடி பசங்க என்ன மறைச்சுக்கிட்டே போனாங்க. எனக்கு கொஞ்சம் பயமா போயிடுச்சு. கடவுளே, பஸ் சீக்கிரம் வந்துடணுமேனு நான் வேண்டிக்கிட்டேன். அப்பவும் எதிர் பஸ் ஸ்டாப்ல அவங்க பேசிட்டு இருந்ததால எனக்கு ஓரளவு தைரியமா இருந்துச்சு. வேன் மறுபடியும் எனக்கு கடந்து போச்சு. என்னடா இந்த நேரத்துல பஸ் இப்படி கழுத்து இருக்குதேன்னு நான் நினைச்சிட்டு இருக்கும்போது உங்க மனைவி பைக்ல அங்க வந்து சேர்ந்தாங்க. அவங்கள பார்த்ததும் அந்த ஆளுங்க போயிட்டாங்க. அப்புறம் தொழிற்சங்க தலைவரும் உங்க மனைவியும் பைக்ல புறப்பட்டு போனாங்க. அதையே நான் பார்த்துட்டு இருக்கும்போது என்ன கடந்து போன அந்த வேன் வேகமா என் பக்கத்துல வந்து நின்னுச்சு. வேற பக்கம் திருப்பிட்டாருங்க. எவ்வளவு போராடியும் என்னால என்ன காப்பாத்திக்க முடியல. அந்த பாவிங்க என்ன கெடுத்துட்டானுங்க.
தற்கொலை பண்ணிக்கிறது எங்க மதத்துல பெரிய பாவம். அதுவும் நான் தற்கொலை பண்ணிட்டு இருந்தா அது அதை விட பாவம். எனக்கு அவ்வளவு குடும்ப பொறுப்பு. எனக்கு நேர்ந்த விபத்தை ஒரு கெட்ட கனவா நினைச்சு நான் மறக்க முயற்சி பண்ணிட்டு இருக்கும் போது திரும்ப திரும்ப அந்த ராத்திரியை ஞாபகப்படுத்துற மாதிரி கொலை வழக்கு சம்பந்தமான செய்திகள் பத்திரிகையில வந்துட்டே இருந்தது. கோர்ட்ல உங்க மனைவி சொன்ன சாட்சியத்தை படிச்சதும் நான் அதிர்ச்சி அடைஞ்சேன். நான் கற்ப பறி கொடுத்த அதே ராத்திரி ஒரு பெண் உண்மையை காப்பாத்துறதுக்காக நான் கற்ப பறி கொடுத்ததா பொய் சொல்லியிருக்கா. அந்த தியாகம் என்னை சிலிர்க்க வச்சிருச்சு. எந்த பெண்ணு வெளியிட விரும்பாத ஒரு ரகசியத்தை இப்ப நான் வெளியிட்டேன். நீங்க உங்க மனைவி புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக. நீங்க அவங்களை அவமானப்படுத்தி வெளியேற்றினதுக்கு அப்புறமா அவங்க இங்கேதான் இருக்காங்க. அதோ அந்த கோயில்ல 24 மணி நேரமும் உங்களுக்காகவே பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்காங்க.